எல்லாருக்கும் வணக்கங்க. KATRAL AZHAGU IAS ACADEMY சார்பாக உங்களை நான் வரவேற்கிறேன். ஸோ இந்த வீடியோவில் நம்ம வந்து டெய்லி டெஸ்ட் சீரீஸ் வந்து கொடுத்துட்ருக்கோம்னு சொல்லிட்டு இருந்தோம்ல, அந்த பிடிஎஃப்ஸ் வந்து கொடுத்துட்ருப்போம். ஸோ அதோட ஆன்சர்ஸ் எல்லாமே ஈவினிங் இல்லை நைட்டு வந்து நம்ம வந்து போட்டுட்டு மறுநாள் வந்து மறுநாளோட பிடிஎஃப் இப்படியே வந்து பண்ணிகிட்டு இருக்கோங்க. ஸோ இதை நம்ம லாஸ்ட் இயரில் வந்து பண்ணிகிட்ருக்கோம். லாஸ்ட் இயரில் கொஞ்சம் பேர் ஜாயின் பண்ணியிருந்தாங்க. ஸோ இந்த வருஷமும் கொஞ்சம் பேர் வந்து ஜாயின் பண்ணியிருக்காங்க. அதனால் நம்ம குரூப் 4க்கு வந்து இதை பண்ணிகிட்ருக்கோம். ஸோ டெய்லி வந்து உங்களுக்கு உங்களோட ப்ரிப்பரேஷன் ஜேர்னியில் இதுவும் ஒரு ஆடானாக செயல்படுறதுக்காக ஒரு நீங்கள் எதுவும் வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும் ஒரு சின்ன ஒரு நம்மளால் முடிஞ்ச ஒரு இது வந்து டெய்லி பண்ணிகிட்ருக்கோம். ஸோ அதை தொடர்ந்து ஆரம்பித்து நம்ம வந்து பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இன்றைக்கி 43 நாள் தாண்டி வந்து போயிட்டுருக்குங்க. ஸோ நாளையிலேருந்து 44 அப்படி போயிட்டுருக்கோம். டெய்லி நம்ம வந்து கொடுத்துட்ருக்கோம். 40 நாள் ஆச்சு நம்ம ஸ்டார்ட் பண்ணி. ஸோ ஓகே, எக்ஸாம் முடிகிற வரைக்கும் நம்ம வந்து இதை பண்ணிகிட்ருப்போங்க. ஸோ எக்ஸாம் கிட்ட வரும்போது ஒரு 3 ஃபுல் டெஸ்ட் வந்து வைக்கலாம் அப்படின்னு வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ அதை பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாமே இனிமேல் நம்ம வந்து சொல்லுவோம் ஒன்று ஒன்றா. ஸோ ஓகேங்க, இதுதாங்க. இப்போது நீங்கள் வந்து ஒரு நம்ம வந்து இதை எப்படி பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சப்ஜெக்ட் வைஸாக வந்து பண்ணிகிட்ருக்கோங்க. ஸோ ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு சப்ஜெக்ட் அந்த மாதிரியும் சில இம்பார்ட்டன்ட் ஏரியாஸை மட்டும்தான் நம்ம வந்து டார்கெட் பண்ணி கொஷின் எடுத்துகிட்டு இருப்போம். ஸோ இது மெயினாக நம்மளே வந்து கொஷின் எடுக்கிறதுனால உங்களுக்கு வந்து ஈஸியாகவே இருக்கும். இது நம்ம டெஸ்ட்டோட மெயின் எய்ம் வந்து என்ன அப்படின்னா, அவங்க வந்து டெஸ்ட் பேட்ச் மாதிரி கொடுக்கணும் அப்படிங்கிறது இல்லை. ஸோ மித்த இன்ஸ்டியூட் மாதிரி நம்ம வந்து 100 கொஷினோ 50 கொஷினோ அந்த மாதிரி வந்து டெஸ்ட் பேட்ச் அந்த மாதிரிலாம் வந்து பண்ணுறது இல்லைங்க. ஸோ நம்மளோட ஆப்ஷன்ஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து என்ன கொஷின் ஏன் வடிவமைக்கிறோம், கொஷின் வடிவமைக்கிற விதமும் சரி ஆப்ஷனும் சரி எல்லாமே வந்து உங்களுக்கு அந்த கான்செப்டை எப்படியாச்சும் மண்டையில் நிற்க வைக்கணும். ஸோ இந்த ஏற்றிடணும் அந்த கான்செப்டை வந்து நீங்கள் எங்கேயாச்சும் அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஓகே இது வந்து இங்கே போட்டிருக்கோம், நம்மளே தான் சூஸ் பண்ணி இது போட்டோம், உங்களுக்கு ஒரு கான்ஃபிடன்ஸ் லெவல் வர்ற மாதிரி தான் நம்ம வந்து கொஷின் ஆன்சர்ஸ் வந்து வடிவமைக்கிறோம். ஸோ அந்த கொஷினை பார்த்து நீங்கள் போட்டிங்க அப்படின்னா ஒரு கான்ஃபிடன்ஸ் வரும் அந்த ஏரியாவில். ஸோ அந்த மாதிரி அந்த கண்டென்ட் நீங்கள் எங்கே பார்த்தாலும் நம்ம கொஷின் ஞாபகம் வந்து அதை நீங்கள் போடுற மாதிரி இருக்கும். ஒரு ஆப்ஷனில் 4 ஆப்ஷனில் ஒன்றா பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் அதை சூஸ் பண்ணுற மாதிரி உங்களுக்கு அந்த ஃபீலிங் வந்து நம்ம கொடுக்குறதுக்காக தான் நம்ம வந்து டெஸ்ட் பேட்ச் வந்து பண்ணிகிட்ருக்கோம். ஸோ அந்த மாதிரி இம்பார்ட்டன்ட் ஏரியாஸை மட்டும்தான் நம்ம வந்து எடுத்து கொஷினாக வந்து கொடுத்துட்ருப்போங்க. சோர்ஸ் எங்கேருந்து எடுக்கிறோம் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா 6th 12th வரைக்கும் இருக்கக்கூடிய 6th 10th வரைக்கும் மேக்ஸிமம் நம்ம குரூப் 4 கவர் பண்ணிடுவோம். சில நேரம் வந்து சில டாபிக் வந்து 11th 12th கேட்பாங்க. ஸோ அந்த மாதிரி ஏரியாஸ் எல்லாமே நம்ம வந்து கவர் பண்ணுறோம். ப்ளஸ் லாஸ்ட் 10 இயர்ஸோட PYQs வந்து அனலைஸ் பண்ணி ஸோ எந்தெந்த ஏரியா இம்பார்ட்டண்ட்டோ அப்படி தான் நம்ம வந்து கொஷின்ஸ் வந்து ஃப்ரேம் பண்ணிகிட்ருக்கோம். சப்ஜெக்ட் வைஸ் வந்து பண்ணிகிட்ருக்கோம். ஸோ பிளான் பண்ணி தாங்க இது வந்து போய்கிட்டு இருக்குது. இந்தந்த நாள் இந்தந்த சப்ஜெக்ட்லேருந்து பண்ணணும் அப்படிங்கிறத முன்னாடியே நம்ம வந்து பிளான் பண்ணி தான் ஸோ எக்ஸாம் முந்தின நாள் வரைக்கும் நம்ம வந்து பிளான் பண்ணியிருக்கோம். அதுபடி நம்ம வந்து டெய்லி கொஷின்ஸ் வந்து எடுத்து போட்டுட்ருப்போம். ஸோ இத்தனை நாளாக அதை வந்து நம்ம பண்ணிகிட்டு இருந்தோம். ஸோ நிறைய பேர் வந்து பார்த்து யூஸ் பண்ணிகிட்ருக்கீங்க, நிறைய பேர் வந்து தொடர்ந்து ஃபாலோ பண்ணிகிட்ருக்கீங்க. டெய்லி நம்ம வந்து கொஷின்ஸ் போடுவோம், அதை ஆன்சர் பண்ணிவிட்டு நமக்கு தனியாகவும் நிறைய பேர் வந்து மெசேஜ் பண்ணிகிட்டு இருக்கீங்க. ஸோ மார்க்ஸ் என்ன, இந்த மாதிரி மார்க் எனக்கு இன்றைக்கி இவ்வளோ மார்க் அப்படிங்கிறத சொல்லிகிட்டு இருக்கீங்க. ஸோ அதெல்லாம் வந்து ரொம்ப அப்ரிஷியேட்டபிள் தாங்க, ரொம்ப கண்டினியூட்டியாக பண்ணிகிட்ருக்கீங்க. ஸோ இது வந்து உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு சக்ஸஸ். இது மட்டும் வந்து உங்களுக்கு சக்ஸஸ் இல்லை, இதை நீங்கள் கன்சிஸ்டண்ட்டாக பண்ணுறதே பெரிய விஷயம். அதை நீங்கள் எடுத்து ஒரு டிசிப்ளினாக இருக்கீங்க பார்த்தீங்களா, அதுவே வந்து ஒரு மிகப்பெரிய விஷயம், பாராட்டுவதற்குரியது தான். சரி ஓகேங்க. ஸோ இன்றைக்கி நம்ம இந்த சேனலில் நம்ம வந்து இதை லைவாக வந்து வீடியோவாக போட்டுடலாம் அப்படின்னு நம்ம வந்து ஒரு ஐடியா பண்ணோங்க. சரி ஓகே, லைவில் வந்து நம்ம வந்து பண்ணலாம் அப்படின்னு ஐடியா பண்ணியிருந்தோம். ஆனால் நிறைய பேர் வந்து லைவ்லனா ஜாயின் பண்ண மாட்டீங்க. சப்போஸ் நம்ம வந்து ஒரு வீடியோவாக போட்டோம் அப்படின்னா நிறைய பேர் வந்து அடுத்து வர்றவங்களும் அதை வந்து பார்த்துக்கலாம். ஸோ அதனால் நம்ம வந்து வீடியோவாக மேக் பண்ணுறோங்க. நம்ம வந்து இப்போது 40 டெஸ்ட் கடந்து வந்துட்டோம். ஸோ இந்த வீடியோவில் என்னென்னா 41, 42, 43, இன்றைக்கி 43வது நாள் 3 டெஸ்ட்டையும் ஒன்றா சேர்த்து இந்த வீடியோவில் நான் வந்து கொஸ்டின்ஸு உங்கள்கிட்ட நம்ம வந்து லைவாக டெஸ்ட்டாக நம்ம வந்து பார்த்துடலாம். கொஸ்டின்ஸு ப்ளஸ் ஒரு 5 செகண்ட்ஸ் 10 செகண்ட்ஸ் வந்து தர்றேன். நீங்கள் வந்து லைவாக நீங்கள் இந்த வீடியோ பார்க்கும்போது நீங்களே டக்குன்னு ஆன்சர் சொல்லிவிட்டு கரெக்டாக இருக்கான்னு நம்ம வீடியோவில் லாஸ்ட்டாக நம்ம வந்து ஆன்சர் சொல்லுவாங்க. ஸோ இல்லைனா நம்ம வந்து ஒவ்வொரு கொஸ்டின் முடிக்கும் போது அந்த ஆன்சரை சொல்லிவிட்டு அடுத்தடுத்த கொஸ்டின் போகலாம். ஸோ ஒரு டெஸ்ட்டாக நம்ம வந்து இதை வந்து பார்த்துடலாங்க. ஸோ லைவாக வீடியோவாக போட்டுடலாம் அப்படின்னு டிசைட் பண்ணியிருக்கேன். ஸோ இதை நான் ஃபஸ்ட்டு 40 டெஸ்ட் என்ன பண்ண போகிறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு 40 நாளோட பிடிஎஃப் வந்து 10 10 பிடிஎஃபாக இணைச்சு, இல்லைனா 5 5 பிடிஎஃபாக இணைச்சு நம்ம வந்து வீடியோவாக கவர் பண்ணிடுறோங்க. ஸோ அது நாளைக்கு நாளைக்கு நாளை கழிச்சு அப்படி 3 நாளாக வந்துடும். 10 10 டெஸ்ட்டாக இணைச்சோம் அப்படின்னா 4 நாளில் வந்து உங்களுக்கு ஃபுல்லாக 40 டெஸ்ட்டையும் நான் வந்து கவர் பண்ணி போட்டுறேன். 5 5 டெஸ்ட்டாக இணைச்சோம் அப்படின்னோம்னா 5 5 5 நம்ம வந்து ஒவ்வொரு நாளைக்கு ஒரு வீடியோ வந்து கவர் பண்ணி போட்டுடலாங்க. ஆனால் வந்து இனிமேல் நம்ம டெய்லி போடுறது இந்த மாதிரி வீடியோவாக அன்னன்னைக்கு ஈவினிங்குள்ளே வந்து வருங்க. ஸோ இதுதான் வந்து நம்ம இந்த சேனல் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ தேவைப்படுறவங்க வந்து இதையும் யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நீங்கள் நிறைய டெஸ்ட்டு நிறைய வீடியோஸ் வந்து போட்டு பார்த்துட்டு இருப்பீங்க நிறைய சேனலோடதெல்லாம். ஸோ அது கூட இதையும் வந்து ஆட் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து முக்கியமான ஏரியா கவர் பண்ணுறதுனால உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸோ இது வந்து டே 41ங்க. ஸோ நம்ம ஆர்டிகல்ஸ், இம்பார்ட்டன்ட் ஆர்டிகல்ஸ் வந்து எடுத்து வந்தோங்க. ஸோ ஆர்டிகல் 5 முதல் கேள்வி. ஆர்டிகல் 5 விதி 5 சரத்து அப்படின்னு நம்ம வந்து தமிழில் சொல்லுவோம். சரத்து 5 என்ன அப்படிங்கிறதாங்க கொஸ்டின். ஸோ இந்நேரம் நீங்கள் வந்து ஆன்சர் வந்து கணிச்சிருப்பீங்க. ஸோ 1லேருந்து 4 வரைக்கும் நமக்கு வந்து தெரியும். 5லேருந்து 11 வரைக்கும் நமக்கு வந்து தெரியுங்க. ஸோ 5லேருந்து 11 அப்படிங்கும்போது 5 அப்படிங்கிறது என்னவாக இருக்கும்? சிட்டிசன்ஷிப் ஆஃப் கான்ஸ்டியூஷனை பற்றி பேசுகிறது தாங்க. தமிழில் சொல்லணும் அப்படின்னா அரசியலமைப்பில் தொடக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த குடியுரிமையை பற்றி பேசக்கூடிய முதல் ஆர்டிக்கல். ஓகே, ரெண்டாவது ஆர்டிக்கல் 14. ஸோ ஆர்டிக்கல் 14 என்ன அப்படின்னு சொல்லுங்கள். ஸோ ஆர்டிகல் 14 அப்படிங்கிறது ஈக்குவாலிட்டி பிஃபோர் லாங்க. ஸோ ஈக்குவாலிட்டி பிஃபோர் லா, சட்டத்தின் முன் அனைவரும் சமம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம்ல. ஸோ அதை பற்றி பேசுகிறது தான் ஆர்டிகல் 14. ஓகே, ஆர்டிகல் 17 வந்து சொல்லுங்கள். ஆர்டிகல் 17 விதி 17 அப்படிங்கிறது அபாலிஷன் ஆஃப் அன்டச்சபிலிட்டி. ஸோ இங்கிலீஷில் சொல்லணும் அப்படின்னா அபாலிஷன் ஆஃப் அன்டச்சபிலிட்டி, கரெக்டு தாங்க. ஸோ தீண்டாமை ஒழிப்பு. ஸோ இதுதான் ஆர்டிகல் 17. ஆர்டிகல் 19, அதாவது விதி 19 வந்து என்ன அப்படின்னு சொல்லுங்கள். எஸ், பேச்சு சுதந்திரம், அதாவது protection of certain rights relating to freedom of speech, article 19. பேச்சு சுதந்திரம் அப்படின்னு நம்ம வந்து சொல்லுவாங்க. பேச்சு சுதந்திரம் முதலிய தொடர்பான சில உரிமைகளை பாதுகாத்தல், அதுதான் நம்ம ஆர்டிகல் 19. ஸோ அடுத்து விதி 22, ஆர்டிகல் 22. ஆர்டிகல் 22 வந்து protection against arrest and detention in certain cases. அதாவது தமிழில் சொல்லணும் அப்படின்னா சில வழக்குகளில் கைது மற்றும் தடுப்புகளில் இருந்து பாதுகாக்கிறதுக்காக கொடுக்கப்பட்ட ஆர்டிக்கல் தாங்க இது. எஸ், கரெக்டு தான் நீங்கள் சொன்னது. அடுத்து ஆறாவது ஆர்டிக்கலுங்க, ஆர்டிக்கல் 25.
ஸோ ஆறாவது ஆர்டிக்கல் அப்படின்னு பார்க்கும்போது freedom of conscience and free profession and ப்ராக்டிஸுங்க. Propagation of religion. நம்ம வந்து மனசாட்சியின் சுதந்திரம் மற்றும் சுதந்திரமான தொழில், அதாவது நடைமுறை மற்றும் மதம் பரப்புதல், இதெல்லாம் வந்து நம்மளோட இஷ்டத்துக்கு, அதாவது நமக்கு என்ன தேவையோ நமக்கு என்ன தோணுதோ நம்ம இஷ்டத்துக்கு நம்ம வந்து பண்ணலாம். யாரும் நம்மளை வந்து கம்பல் பண்ண முடியாது. ஸோ அதுதாங்க இந்த article 25. Article 32. So remedies for enforcement of rights conferred by this part. அதாவது இந்த பகுதியில் இருக்கக்கூடிய வழங்கப்படும் உரிமைகளை செயல்படுத்துவதற்கான தீர்வழிகள், அதாவது இந்த ஆர்டிக்கல் கீழே கொடுத்துருப்பாங்க. ஸோ இதுதான் நீங்கள் வந்து செயல்படுத்தணும். அதாவது ஆர்டிக்கல் 32 நமக்கு வந்து தெரியும், ரைட் டு கான்ஸ்டியூஷனல் ரெமடிஸ் அப்படின்னு நம்ம வந்து சொல்லுவாங்க இங்கிலீஷில். அடுத்து ஆர்டிக்கல் 52. ஸோ 52, ஆர்டிக்கல் 52 கரெக்டு தான். ஸோ இந்திய the president of India, ஜனாதிபதியை பற்றி பேசக்கூடிய ஒரு ஆர்டிக்கல். அடுத்து ஆர்டிக்கல் 44, நம்ம ஷார்ட்கட் கூட வச்சுருப்பீங்க, டிஎன்பிஎஸ்சி ஆஸ்பிரன்ஸாக இருந்தால் ஷார்ட்கட் கூட வைப்பீங்க. 4 4 1 இருக்குது. So uniform civil code for the citizens, அதாவது தமிழில் சொல்லணும் அப்படின்னா குடிமக்களுக்கான சீரான சிவில் குறியீடு அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து 51A பார்த்தோன்னே சொல்லிடுவீங்க. 51A, article 51A correct தாங்க. ஃபண்டமெண்டல் டியூட்டிஸ், அடிப்படை கடமைகள் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ஆர்டிக்கல் 100ங்க. அடுத்த கொஷின் ஆர்டிக்கல் 100, விதி 100 கரெக்டு தான். So voting in houses, power of ஹவுசஸை பற்றி பேசுகிறது. ஸோ வாக்களித்தல், நாடாளுமன்ற அவையில் வாக்களிக்கிறது, காலி இடங்களை பற்றி பேசுகிறது. ஆர்டிக்கல் 101 ஷார்ட்கட் வந்து வச்சுருப்பீங்க. ஸோ ஆர்டிக்கல் 101 நம்ம வந்து டிஎன்பிஎஸ்சி ஆஸ்பிரன்ஸ் எல்லாருமே ஷார்ட்கட் வந்து வச்சுருப்போம். ஸோ வெக்கேஷன் ஆஃப் சீட்ஸ், அதாவது பதவி இடங்கள் வந்து விட்டு அகல்றது. ஸோ வெக்கேஷன், வெக்கேட் பண்ணி போகிறது, இது நம்ம ஷார்ட்கட் வந்து வச்சுருப்போம். ஓகே, அடுத்து ஆர்டிக்கல் 143. ஸோ இதுக்கும் நம்ம வந்து ஷார்ட்கட் வச்சுருப்போம். 143, இதுக்கு நிறைய பேர் ஷார்ட்கட் வச்சுருப்பீங்க. ஸோ யாரெல்லாம் வந்து வச்சுருந்தீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். ஸோ உச்ச நீதிமன்றத்துடன் கலந்தாய்வு செய்வதற்கு குடியரசுத் தலைவர்களுக்கான அதிகாரம் தான் இது. இப்போ power of the president to consult the supreme கோர்ட்டுங்க அது 143. ஸோ சுப்ரீம் கோர்ட்டுக்கும் பிரசிடெண்ட்டுக்கும் நம்ம வந்து ஒரு ஷார்ட்கட் வந்து வச்சுருப்போம். ஸோ இந்த ஆர்டிக்கலுக்கு. ஓகே, அடுத்து ஆர்டிக்கல் 108. இதுக்கு எல்லாருமே ஷார்ட்கட் வச்சுருப்பீங்க. ஸோ 108 அப்படின்னாலே எமர்ஜென்சி. ஸோ எமர்ஜென்சி அப்படின்னாலே வந்து joint sitting of both houses in certain cases, இவ்வளோதாங்க. லாஸ்ட்டுங்க 324. ஸோ ஆர்டிக்கல் 324. ஸோ நமக்கு எல்லாருக்குமே வந்து தெரிஞ்சிருக்குங்க. கரெக்டு தான் நீங்கள் சொல்கிறது. Superintendence election and control of எலெக்ஷன்ஸுங்க. Election commission வந்து தேர்தல் ஆணையம் வந்து மேற்பார்வையாக பார்க்குற, தேர்தலை கண்காணிக்கிறது. ஸோ இதெல்லாம் இதை பற்றி சொல்லக்கூடிய ஒரு ஆர்டிக்கல் தான் வந்து 324. ஸோ ஓகே, அடுத்த நாள் 42 பார்த்துடலாம்.
ஸோ 42 அப்படிங்கும்போது நம்ம வந்து என்ன எடுத்திருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இம்பார்ட்டன்ட் டேஸ் இன் இயர் அப்படின்னு சொல்லி ஒரு கொஷின் வருங்க. அதாவது இந்தந்த நாட்கள் என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு டேரெக்டாக கேட்பாங்க. ஸோ அந்த ஏரியா தான் நம்ம 42ல் கவர் பண்ணியிருக்கோம். ஸோ என்ன அப்படின்னு பார்த்தா ஃபஸ்ட்டு கொஷின், உங்களுக்கான ஃபஸ்ட்டு கொஷின் வந்து வேர்ல்டு பிரெய்லி டே எந்த நாள்? ஸோ உலக பிரெய்லி தினம் ஜனவரி 4ங்க. ஸோ ஆப்ஷன் ஏ ஜனவரி 4. அடுத்த question, so world youth day, world youth day உலக இளைஞர் தினம்ங்க. ஆப்ஷன் ஏ ஜனவரி 12, ஆப்ஷன் பி பிப்ரவரி 12, ஆப்ஷன் சி மார்ச் 12, ஆப்ஷன் டி ஏப்ரல் 12. ஸோ ஆன்சர் வந்து ஜனவரி 12, ஆப்ஷன் ஏ ஜனவரி 12. ஸோ இதுதான் ஆன்சர். ஓகே, அடுத்து நேஷ்னல் ஓட்டர்ஸ் டேங்க, தேசிய வாக்காளர் தினம். ஸோ இப்போ கூட முடிஞ்சிருக்கும், நம்ம வந்து பார்த்துருப்போம். தேசிய வாக்காளர் தினம் ஆப்ஷன் ஏ ஜனவரி 25, ஆப்ஷன் பி பிப்ரவரி 25, ஆப்ஷன் சி மார்ச் 25, ஆப்ஷன் டி ஏப்ரல் 25. ஸோ இதுக்கான ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஏ ஜனவரி 25. அடுத்து வேர்ல்டு வெட்லேண்ட்ஸ் டேங்க, அதாவது உலக சதுப்பு நில தினம். ஆப்ஷன் ஏ ஜனவரி 2, ஆப்ஷன் பி பிப்ரவரி 2, ஆப்ஷன் சி மார்ச் 2, ஆப்ஷன் டி ஏப்ரல் 2. சதுப்பு நில தினம். ஸோ இதுக்கு பார்த்தோம் அப்படின்னா பிப்ரவரி 2 இதாங்க ஆன்சர். ஸோ பிப்ரவரி 2 இதான் ஆன்சர். ஸோ அடுத்து நேஷ்னல் சயின்ஸ் டேங்க, நேஷ்னல் சயின்ஸ் டே தேசிய அறிவியல் தினம், நேஷ்னல் சயின்ஸ் டே ஜனவரி 28, பிப்ரவரி 28, மார்ச் 28, ஏப்ரல் 28. 4 ஆப்ஷன்ஸ் இருக்குங்க. எஸ், உங்களுக்கு தெரியும். So national science day answer சொல்லிட்டீங்க அப்படின்னா நீங்கள் வந்து அறிவியல் தினம் வந்து யாரோட பிறந்த நாளை நம்ம வந்து கொண்டாடுறோம் அப்படிங்கிறத கமெண்ட்டில் வந்து மறக்காமல் சொல்லுங்கள். எஸ், உங்களுக்கு தெரியும், சொல்லுங்கள், நான் வந்து அதை பின் பண்ணுறேன். ஓகேங்க, கரெக்டு தாங்க. ஐந்தாவது கொஷினுக்கு பிப்ரவரி 28. ஸோ இதுதான் ஆன்சர். அடுத்து வேர்ல்டு கன்சியூமர் ரைட்ஸ் டேங்க. ஸோ உலக நுகர்வோர் உரிமைகள் தினம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஜனவரி 15, ஆப்ஷன் பி பிப்ரவரி 15, ஆப்ஷன் சி மார்ச் 15, ஆப்ஷன் டி ஏப்ரல் 15. Correct. So option C March 15 தாங்க இதோட ஆன்சர்.
அடுத்து வேர்ல்டு ஸ்பேரோ டே, உலக குருவி சிட்டுக்குருவி தினம், world sparrow day. Option A January 20, option B February 20, option C March 20, option D April 20. So இந்த கொஷின் நீங்கள் வந்து pothutamil நீங்கள் படிச்சுட்டு இருப்பீங்க TNPSCயில் group4. So அதில் ஒரு லெசன் வரும். அந்த லெசனில் ஒரு பாக்ஸில் வந்து கொடுத்துருப்பாங்க. ஒரு எக்ஸாம்பிளுக்கு நான் சொல்கிறேன், ஒரு ஹிண்ட் மாதிரி சலீம் அலி அப்படின்னு சொல்லக்கூடிய பறவை மனிதரை பற்றி கூட அந்த லெசனில் வரும். ஸோ எந்த லெசன் அப்படிங்கிறது உங்களுக்கு ஞாபகம் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து கமெண்ட்டில் போடுங்க. படிச்சிருந்தேன் அப்படின்னாலும் நீங்கள் வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கங்க. So okay, seventh question option சிங்க, மார்ச் 20. மார்ச் 20 இதாங்க ஆன்சர். ஸோ அடுத்து anti tobacco day. Anti tobacco day அதாவது புகையிலை எதிர்ப்பு நாள் இல்லை தினம் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. Option A May 31, option B June 31, option C July 31, option D August 31. So option A May 31. So option A. Okay, அடுத்து வேர்ல்டு என்விரான்மெண்ட் டே, உலக சுற்றுச்சூழல் தினம். So world environment day option A May 5, option B June 5, option C July 5, option D August 5. So option B June 5 இதாங்க இதுக்கு ஆன்சர். அடுத்து ஆன்டி சைல்ட் லேபர் டே, குழந்தை தொழிலாளர்களோட எதிர்ப்பு தினம் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. Option A May 12, option B June 12, option C July 12, option D August 12. Yes, இதுக்கு உண்டான ஆன்சர் வந்து ஜூன் 12, ஆப்ஷன் பி. ஓகேங்க. ஸோ இந்த நாட்கள் எல்லாமே நமக்கு வந்து எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் கொஞ்சம் முக்கியமான ஏரியாஸ்ங்க. இதை நீங்கள் வந்து பார்த்து வச்சுக்கிறது நல்லது. ஸோ ஓகே, அடுத்து 43, டே 43 பார்த்துடலாம். ஸோ டே 43 நம்ம pothutamil எடுத்திருக்கோங்க. ஸோ ஓரெழுத்து ஒரு மொழி, ஆக்சுவலாக இதுதான் என்னைக்கோட கொஸ்டின். ஓகே, ஓரெழுத்து ஒரு மொழி அப்படிங்கிற டாப்பிக்கை நம்ம வந்து எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஸோ ஓகே, PYQs எல்லாமே இம்பார்ட்டண்ட்டான வேர்ட்ஸ் எல்லாமே கவர் ஆயிரும். ஸோ நீங்கள் கவலைப்பட வேணாம். ஓகே, ஓரெழுத்து ஒரு மொழியில் முதல் கொஸ்டின் உங்களுக்கானது ஊ. ஊ என்ற எழுத்து என்ற ஓரெழுத்து ஒரு மொழி சொல் என் பொருள் என்ன அப்படின்னு வந்து இதாங்க கொஸ்டின். Option A Sivapiran, option B Umayaval, option C A, B, option D உணவு.
ஸோ இதுக்கு உண்டான ஆன்சர் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஆப்ஷன் சி, அதாவது சிவபிரான் அப்படின்னு ஒரு பொருளும் உ என்ற ஓரெழுத்து அந்த எழுத்துக்கு வந்து ஒரு பொருள் இருக்குது, உமையவள் அப்படிங்கிற பொருளும் வந்து இருக்குங்க. ஸோ இது ரெண்டும் ஆன்சர். அடுத்து ஏ அப்படிங்கிற நெடிலெழுத்து இருக்கலாங்க, ஏ. ஸோ ஏ என்ற ஓரெழுத்து ஒருமொழி சொல் சிவன் கமா திருமால் என்ற இரு பொருள் கொண்டது. ஏ என்ற ஓரெழுத்து ஒரு மொழி சொல் சிவன் மற்றும் திருமால் என்ற இரு பொருள் கொண்டது. சரியா தவறா? சரி. ஸோ இது சரியான ஸ்டேட்மெண்ட் தாங்க. ஓ ஏ அப்படிங்கிற எழுத்துக்கு வந்து சிவன் அண்ட் திருமால், ஸோ இரண்டு பொருள் வந்து உண்டுங்க. அடுத்து தேர்ட் கொஷின் போகலாம். ஸோ கி அப்படிங்கிற ஓரெழுத்து ஒரு மொழி சொல்லின் பொருள். ஆப்ஷன் ஏ பூமி, ஆப்ஷன் பி புண்ணிய பூமி, ஆப்ஷன் சி பாவ பூமி, ஆப்ஷன் டி புதிய பூமி. ஆமாங்க, இதுக்கு ஆன்சர் பாவ பூமி, ஆப்ஷன் சி. ஓகே, நாலாவது கொஸ்டின். ந என்ற ஓரெழுத்து ஒரு மொழி சொல்லின் பொருள். ஆப்ஷன் ஏ நட்பு, ஆப்ஷன் பி சிறப்பு, ஆப்ஷன் சி குறைந்த, ஆப்ஷன் டி மேலே உள்ள அனைத்தும். ஆமாங்க, ஸோ இதுக்கு சிறப்பு அப்படிங்கிற ஒரு பொருள் இருக்குது. ந அப்படின்னா நட்பு இல்லை, குறைந்த இல்லை, சிறப்பு அப்படிங்கிற ஒரு பொருள். அடுத்து ஐந்தாவது, ப என்றால் காற்று என்ற பொருளும் உண்டு. ஸோ ப என்ற ஓரெழுத்து ஒரு மொழி சொல்லுக்கு காற்று அப்படிங்கிற பொருள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. சரியா தவறா? எஸ், கரெக்டு தாங்க. ஆம், சரி. ஸோ ப அப்படிங்கிற சொல்லுக்கு வந்து காற்று அப்படிங்கிற பொருள் ஒன்று இருக்குது. அடுத்து ஆறாவது கொஷின், த என்ற ஓரெழுத்து ஒரு மொழி சொல்லுக்குண்டான பொருள் என்ன? So option A Nandi, option B Kuberan, option C Sivan, option D Thirumal. Yes, option பிங்க குபேரன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பொருள் இருக்குது. ஏழாவது கொஷின்ங்க, வி நெடிலு வி என்னும் ஓரெழுத்து ஒரு மொழிக்குரிய பொருள் யாது? ஆப்ஷன் ஏ வாசனை, ஆப்ஷன் பி வீழ்தல், வீணா வீழ்தல், ஆப்ஷன் சி மலர், ஆப்ஷன் டி மாலை.
எஸ், கரெக்டு தாங்க. வி அப்படின்னா மலர் அப்படிங்கிறது பொருள். Option C. அடுத்து எட்டாவது கொஷின், சா என்னும் ஓரெழுத்து ஒரு மொழிக்குரிய பொருள் யாது? ஆப்ஷன் ஏ பிறப்பு, ஆப்ஷன் பி வளர்ப்பு, ஆப்ஷன் சி முதுமை, ஆப்ஷன் டி மரணம். எஸ், சா அப்படின்னா மரணம் அல்லது இறப்பு அப்படின்னு நம்ம வந்து சொல்லுவோங்க. இதுதான் அந்த ஓரெழுத்து ஒரு மொழிக்குரிய ஒரு பொருள். அடுத்து ஒன்பதாவது கொஸ்டின், மா என்ற ஓரெழுத்து ஒரு மொழிக்கு. ஸோ இது மொழிக்கு, அது உங்களுக்கு டைப்பிங் மிஸ்டேக் ஆகிருக்குங்க. ஒரு மொழிக்குரிய பொருள் அம்மன், அதாவது தெய்வம் அம்மன் இருக்குல்ல அப்படிங்கிறது மா அப்படிங்கிற ஓரெழுத்து ஒரு மொழிக்கு அம்மன் அப்படிங்கிற ஒரு பொருள் இருக்குது. சரியா தவறா அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. தவறு. ஸோ தவறு. இதுக்கான ஒரு பொருள் என்ன அப்படின்னா சரஸ்வதி அப்படின்னு சொல்லக்கூடியது. மா என்ற ஓரெழுத்து ஒரு மொழி சரஸ்வதி அப்படிங்கிற ஒரு பொருளை குறிக்குதுங்க. ஓகே, அடுத்து 10வது கொஸ்டின், வா என்னும் ஓரெழுத்து ஒரு மொழிக்குரிய பொருள் யாது? ஸோ வா அப்படிங்கிற ஓரெழுத்து ஒரு மொழி. ஆப்ஷன் ஏ வருக, ஆப்ஷன் பி வாய், ஆப்ஷன் சி தாவுதல், option D A, B, C. Yes, so வா அப்படிங்கிறது வந்து லாஸ்ட் ஆன்சர் இதுக்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா டி ஆப்ஷனுங்க. மூணுமே வந்து பொருள் தாங்க. ஸோ வருக, வாய், தாவுதல் அப்படிங்கிற மூணு பொருள்களும் இந்த வா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஓரெழுத்து ஒரு மொழிக்கு வந்து இருக்குதுங்க. ஸோ அவ்வளோதாங்க, மூணு டெஸ்ட்டும் நான் வந்து போட்டேன். ஸோ இதே மாதிரி 5 5 டெஸ்ட்டாக நான் கம்பைல் பண்ணி நான் வந்து உங்களுக்கு 40 நாளுக்குள்ளதையும் போட்டுறேன். உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நிறைய பேர் வந்து இது புதுசாக பார்த்துட்ருப்பீங்க. ஸோ அப்படின்னா நீங்கள் வந்து நம்மளை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ எக்ஸாம் வரைக்கும் உங்களுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ஸோ இது மட்டும் இல்லை, நம்ம தமிழுக்காக நிறைய சீரீஸ் வந்து பண்ணியிருக்கோங்க. நான் அதுக்கான ஒரு நம்ம ப்ளேலிஸ்ட்டில் ஆட் பண்ணி நிறைய வந்து வச்சுருக்கோம். ஸோ அதுக்காக ஒரு வீடியோ நான் தனியாக பண்ணுறேன். அது நிறைய பேர் வந்து பார்த்துட்ருக்கீங்க. நிறைய பேருக்கு ஆனால் தெரிய மாட்டேங்குது. அதனால் ரீச் ஆகிறதுக்காக நிறைய பேருக்கு போய் சேரும்ல. ஸோ அதனால் நான் தனியாக அதை நான் வீடியோவில் போடுறேன். உங்களுக்கு பார்க்கணும் அப்படின்னா உங்களோட டைம் கண்டிப்பாக சேவ் பண்ணும். ஸோ அதெல்லாமே நான் வந்து கம்பைல் பண்ணி 6 to 10 எல்லாத்தையும் கம்பைல் பண்ணி ஒரே வீடியோ போட்டிருக்கனால உங்களுக்கு டைம் வந்து சேவ் ஆகுங்க. ஸோ அதை வந்து நான் உங்களுக்கு ப்ளேலிஸ்ட்டில் ஆட் பண்ணியிருக்கேன். நம்ம சேனலில் வந்து கிளிக் பண்ணி உள்ளே போனீங்க அப்படின்னா ப்ளேலிஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குங்க. அதில் நீங்கள் போனீங்க அப்படின்னா வரிசையாக எல்லா ப்ளேலிஸ்ட்டும் நீங்கள் வந்து பார்த்துக்கலாங்க. ஸோ ஓகேங்க, இனிமேல் நம்ம வந்து இந்த மாதிரி லைவில், அதாவது லைவாக முடிஞ்சால் நான் வர ட்ரை பண்ணுறேன். ஸோ அப்படி இல்லைனா இந்த மாதிரி வீடியோவை நான் வந்து ரெக்கார்ட் பண்ணி அன்னன்னைக்குள்ளே தான் நான் வந்து போட்டுடுறேங்க. ஸோ ஓகேங்க, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். உங்களுக்கு குரூப் ஜாயின் பண்ணணும் அப்படின்னாலும் நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ ஓகேங்க, பார்க்கலாம்.